வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிவாஜியின் திரை பயணத்தில் ஒரு வித்தியாசமான ஆண்டாக அமைந்தது. தாக்ஷாயினி கம்பைன்ஸ் என்ற பட நிறுவனம் கன்னடத்தில் தயாரித்த படம் சங்கர் குரு. கன்னட நடிகர் ராஜ்குமார் தனது மனைவி பெயரில் இந்த படத்தை தயாரித்தார். படத்தில் ராஜ்குமாருடன் காஞ்சனா, ஜெயமாலா ஆகியோர் நடித்தார்கள். படம் திரைக்கு வந்து மாபெரும் வெற்றியை பெற்று பல திரையரங்குகளில் நூறு நாட்களை கடந்து ஓடியது. சில இடங்களில் ஒரு ஆண்டை தாண்டி ஓடி கன்னட பட உலகின் சிறந்த படங்களில் ஒன்றாக மாறி சாதனையை பறைசாற்றியது. இந்த படத்தின் வெற்றி சிவாஜி புரொடக்ஷன்ஸை யோசிக்க வைத்தது. திரைப்பட பயணத்தில் இருநூறாவது படத்தை நெருங்கிக் கொண்டிருந்த சிவாஜிக்கு நடிப்பில் மீண்டும் முத்திரை பதிக்க இந்த படம் சரியான தேர்வாக இருக்கும் என முடிவு செய்யப்பட்டு தமிழில் தயாரிக்கும் உரிமத்தை சிவாஜி புரொடக்ஷன்ஸ் வாங்கிக் கொண்டது. சிவாஜியின் அண்ணன் மகன் டி மனோ, சாந்தி நாராயணசாமி இருவரும் இணைந்து படத்தை தயாரித்தார்கள். இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரி மற்றும் தமிழகமெங்கும் திரையிடப்பட்டது. சிவாஜியின் இருநூறாவது படம் என்பதால் படத்தின் வெளியீடு அன்று சிவாஜி ரசிகர்கள் திரையரங்குகளில் உச்சகட்ட அலங்காரத்தை செய்தார்கள். படம் வெளியான அனைத்து திரையரங்குகளிலும் ஆட்டம் பாட்டம் என ரசிகர்களின் ஆரவாரத்தில் திரையரங்குகள் தங்களை மெருகு ஏற்றிக் கொண்டன. தமிழ் மண்ணில் எட்டு திரையரங்குகளில் வெள்ளி விழா கண்டு ஓடிய இந்த படம் இலங்கையில் இரு திரையரங்குகளில் வெள்ளி விழா கண்டது. சென்னையில் திரையிடப்பட்ட மூன்று திரையரங்குகளில் நூத்தி ஐந்து நாட்களில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காட்சிகள் தொடர்ந்து அரங்கு நிறைந்த சாதனை படமாக திரிசூலம் அடையாளப்படுத்தப்பட்டது. மதுரை மண் எந்த காலத்திலும் சிவாஜியின் கோட்டையாகத்தான் விளங்கியிருக்கின்றது. திரிசூலம் மதுரை சிந்தாமணியில் நூத்தி பதினாறு நாட்களில் நடைபெற்ற முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு காட்சிகளும் தொடர்ந்து அரங்கு நிறைந்து ஓடியதோடு மட்டுமல்லாமல் இருநூறு நாட்கள் ஓடிய வண்ணப்படம் என்ற சாதனையையும் திரைப்பட வரலாற்றில் எழுதியது. பத்து லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பது ரூபாய் வசூல் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு டிசம்பர் வரை வெளியாகி ஓடிய அனைத்து படங்களின் வசூலையும் முறியடித்து இந்த சாதனையை எட்டியது. Shanthi Crown Bhuvaneswari, Madurai Chintamani, Colombo Jesima, Salem Oriental, Yazhpanam Rani, Vellore Apsara, Kovai Geethalaya, Trichy Prabhat, Thanjai Arul, Pondy Jayaram, Batticaloa Rajeswara, Tiruvannamalai Subramanian, Tiruppur Diamond, Trincomalee Krishna, Kudanthai Devi, Wellawatte Savoy, Nagercoil Rajesh, Mayiladuthurai Prabhas, Pollachi Durais, Matale Regal, Nellai Central, Vavuniya New Indira, Erode Royal, Kanchi Lakshmi, Dharmapuri Ganesha, Chavakachcheri Nuwara Eliya Royal ஆகிய திரையரங்குகளில் நூறு நாட்களை தாண்டி ஓடி வரலாற்றில் முறியடிக்க முடியாத சாதனை அழுத்தமாக பதித்தது. தமிழ் திரையில் ஒரு கலைஞனின் இருநூறாவது படம் மாபெரும் வெற்றி படமாக அமைவது கடினம். திரிசூலம் சிவாஜிக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்தது என்றால் சிவாஜியிடம் காணப்பட்ட கடின உழைப்பே அதற்கு மூலதனமாக அமைந்திருந்தது.
திரைச்சாதலில் உயர உயர சென்று கொண்டிருந்த சிவாஜிக்கு அரசியலில் பதவிகள் தேடி வந்தன. ஆனால் சிவாஜி பதவியை விரும்பாத மனிதராக தமிழக அரசியல்வாதிகளிலே ஒரு தனித்துவமான மனிதராக நின்றார். இங்கே காமராஜரின் மறைவுக்கு பின் நடந்த சில விஷயங்களை குறிப்பிட்டாக வேண்டும். காமராஜரின் மறைவுக்கு பின்னால் இந்திராவின் தலைமையை ஸ்தாபன காங்கிரஸில் ஒரு பிரிவினர் ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் இ காங்கிரஸில் ஒன்றிணையும் வேளையில் தமிழக காங்கிரசின் தலைவராக யாரை அமர்த்தலாம் என்ற கேள்வி எழுப்பிய வேளையில் சிலரின் பெயர்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சிவாஜி கணேசன், செல்லப்பாண்டியன், ராஜாராம் நாயுடு, நெடுமாறன், ஜி கே மூப்பனார் ஆகியோரின் பெயர்கள் முன்னிலையில் இருந்தது. செல்லப்பாண்டியன் அறம் சார்ந்த ஒரு அரசியல்வாதி. தமிழக காங்கிரசின் தலைமை பதவிக்கு அவரின் பெயர் இடம்பெற்ற நிலையில் தனக்கு பதவி வேண்டாம் என்று தன்மானத்தோடு மறுத்துவிட்டார். பத்திரிகைகள் ஒன்றிணைந்த காங்கிரஸ் கட்சிக்கு சிவாஜியின் தலைமைதான் சரியானதாக இருக்கும் என கருத்து தெரிவித்திருந்தன. இந்திராவும் அதே மனநிலையில்தான் இருந்தார். தகவல் சிவாஜியின் காதுகளுக்கு எட்டிய போது தலைமை பதவி தனக்கு வேண்டாம், காமராஜரின் தொண்டனாக இருக்க மட்டுமே ஆசைப்படுகிறேன் என கூறி தலைமை பதவியை புறந்தள்ளிவிட்டார். இந்திரா தொலைபேசி மூலம் சிவாஜியை தொடர்பு கொண்டு தலைமை பதவியை ஏற்கும்படி வற்புறுத்தினார். சிவாஜி தனக்கு வந்த பதவியை மூப்பனாருக்கு கொடுக்கும்படி பரிந்துரைத்தார். ஒன்றிணைந்த காங்கிரசின் தலைவராக மூப்பனார் அமர்த்தப்பட்டார். வழங்கியது சிவாஜி. சில ஆண்டுகள் கழித்து இதே போல இன்னொரு நிகழ்வு நடைபெற்றது. திரிசூலம் படத்தின் வெற்றி விழாவை மதுரையில் நடத்த திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக சிவாஜி ரசிகர்கள் இறங்கினார்கள். தமுக்கம் அரங்கில் விழாவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. படவிழா என்று அறிவிக்கப்பட்டாலும் அந்த விழாவின் பின்னணியில் அரசியல் கைகோர்த்து நின்றது. தமிழக காங்கிரசின் தலைவர் பொறுப்புக்கு இளையபெருமாள் அமர்த்தப்பட தலைவராக இருந்த மூப்பனார் டெல்லி அரசியல் மீது கவனம் செலுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டார். மக்கள் செல்வாக்குள்ள தலைவரா மூப்பனார் என்ற கேள்வி கட்சியில் எழுந்தது. டெல்லியிலும் அது எதிரொலித்தது. அது இந்திய கட்சி பதவி கிடைப்பதில் மூப்பனாருக்கு சிக்கல் ஏற்பட்டது. மூப்பனாரின் வளர்ச்சியில் உள்ளன்போடு அக்கறை காட்டிய சிவாஜி தனது நண்பனுக்கு ஏற்பட்ட சிக்கலை உடைத்தெறிய திரிசூலம் பட விழாவை பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டார். மூப்பனார் தமிழக காங்கிரசின் தலைவராக இருந்த காலகட்டங்களில் அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டு பதவியை துறந்துவிட்டதாக அறிவித்து விடுவார். இந்திரா அதை பொருட்படுத்தாமல் அவரை மீண்டும் அந்த பதவியிலே தொடர வைப்பார். இவ்வாறு தமிழக காங்கிரசின் அரசியல் இருக்கையில் திரிசூலம் படவிழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் திங்கள் பத்து பதினொன்று தேதிகளில் நடைபெற்றது. விழா நடப்பதற்கும் சில மாதங்களுக்கு முன்பு மூப்பனார் தலைவர் பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். இந்த முறை இந்திரா காந்தி அதிரடி முடிவாக மூப்பனாரின் விலகலை ஏற்றுக்கொண்டு புதிய தலைவரை நியமித்து விட்டார். இந்திராவின் இந்த அதிரடி செயல் மூப்பனார் நினைத்து பார்க்காத ஒன்று. தனது செல்வாக்கை இந்திராவுக்கு புரிய வைக்க திரிசூலம் வெற்றி விழாவை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள மூப்பனார் திட்டமிட்டு அதில் தீவிரம் காட்டினார். அந்த சமயத்தில் திரிசூலம் பட விழாவில் கலந்து கொண்ட ரஜினியின் செயல்பாடு.
ரஜினியை பற்றி பல கிசுகிசுக்கள் வந்து கொண்டிருந்த நேரம். ரஜினியையும் ஒரு நடிகையையும் இணைத்து வந்த செய்திகள் எல்லோரிடமும் பரவிக் கொண்டிருந்தன. ஒரு செய்தியாளர் மூலம்தான் இப்படிப்பட்ட தவறான வதந்திகள் பரப்பப்படுவதாக ரஜினிக்கு தகவல் வந்தது. அந்த செய்தியாளர் மீது கடும் கோபம் கொண்டார் ரஜினி. ஒரு நாள் தற்செயலாக அந்த செய்தியாளரை பார்த்து விட்டார் ரஜினி. ஆத்திரத்தில் தனது காரை வேகமாக ஓட்டிச் சென்று அந்த செய்தியாளர் அருகில் ஆவேசத்துடன் நிறுத்தினார். உயிருக்கு பயந்து ஓடிய செய்தியாளர் கண்ணிமைக்கும் நேரத்தில் எப்படியோ தப்பிவிட்டார். காரை ஏற்றி தன்னை ரஜினி கொலை செய்ய முயன்றார் என்று காவல்துறையிடம் முறையீடு செய்தார் அந்த செய்தியாளர். அவரை தூண்டிவிட்டு காவல்துறையில் புகார் கொடுக்க வைத்ததில் ஒரு பெரிய அரசியல் புள்ளியின் தூண்டுதல் இருந்ததாக செய்திகள் கசிந்தன. ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் புலனாய்வுக்கு உட்படுத்தப்படும் ஒருவராக வந்ததில் ரஜினிக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல். ஒரு சிலர் திட்டமிட்டு ரஜினியை திரையுலகை விட்டு ஒதுக்க எடுத்த நடவடிக்கைதான் காவல் நிலைய புலனாய்வு என கிசுகிசுக்கள் கிளம்பின. சர்ச்சைகள் ரஜினியை சுற்றி ஆட்டம் போட திரிசூலம் படவிழாவுக்கு வந்த ரஜினி தனது மன உளைச்சலை வெளிப்படுத்தினார். மதுரை விமான நிலையத்தில் இருந்து விழாவுக்கு செல்ல வெளியே வந்த ரஜினியை ரசிகர்கள் முட்டி மோதியவாறு பார்க்க முண்டியடித்தார்கள். ஒரு சிலர் ஆர்வ கோளாறில் ரஜினியிடம் கை கொடுக்க முற்பட்டார்கள். ரசிகர்களிடம் முதன் முதலாக ரஜினி தனது மன உளைச்சலை காட்டினார். கை கொடுக்க முற்பட்ட ரசிகர்களை கண்டபடி திட்டி தீர்த்தார். ரஜினியை சுற்றி நின்ற பத்திரிகையாளர்கள் ரஜினியின் நடவடிக்கையை கண்டு அதிர்ச்சி அடைந்து விட்டனர். திரிசூலம் படவிழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. முதல் நாள் கண்ணதாசன், மூப்பனார், சிவாஜி மன்ற நிர்வாகிகள் சிவாஜியின் தனித்துவமான திறமைகளையும் அவரின் நற்குணங்களையும் புகழும் நிகழ்வுகள் நடைபெற்றன. இரண்டாவது நாள் விழாவில் திரையுலக கலைஞர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழக திரைவானில் மின்னிக் கொண்டிருந்த அனைத்து நட்சத்திரங்களும் விழாவில் கலந்து சிறப்பு செய்தார்கள். கமலஹாசன், ஜெய்சங்கர் ஆகிய இருவர் மட்டும் விழாவில் கலந்து கொள்ளவில்லை. இருவரும் வெளிப்புற படப்பில் கலந்து கொண்டிருப்பதால் அவர்களால் வர இயலவில்லை என சொல்லப்பட்டது. ஜெய்சங்கர் திமுக ஆதரவு நடிகராக தன்னை காட்டிக் கொண்டதால் காங்கிரஸ் சாயம் பூசப்பட்ட நிகழ்ச்சியான திரிசூலம் படவிழாவில் கலந்து கொள்ளவில்லை என்ற செய்தியும் கூடுதலாக பேசப்பட்டது. விழா மேடையில் ரஜினி தொடர்பு இல்லாமல் பேசி சொதப்பினார். நான் சிவாஜி, நான் எம்ஜிஆர், நான் என்டிஆர் ரசிகன், எனக்கு எல்லோரையும் பிடிக்கும், நான் இங்கு வந்தது மனதளவில் பிடித்துக் கொண்டதால் என்று ஏதேதோ தொடர்பின்றி பேசினார். ரஜினி மனக்குழப்பத்தில் இருக்கிறார் என்பதை அந்த பேச்சின் மூலம் அறிந்து கொண்ட சிவாஜி தனது நண்பர் மேஜர் சுந்தரராஜன் மூலம் ரஜினியை மருத்துவமனையில் சேர்க்க ஏற்பாடு செய்தார். மேஜர் சுந்தரராஜன் பரிவோடு ரஜினியை மருத்துவமனையில் சேர்த்தார். அது மட்டுமின்றி ரஜினியின் இக்கட்டுகளிலிருந்து அவர் வெளிவர நடிகர் சங்கம் பக்கபலமாக இருந்து உதவியது. மேடையில் பேசிய சிவாஜி எல்லா தலைவர்களையும் மறவாமல் குறிப்பிட்டு பேசினார். மூப்பனாரின் பெயரை முதலில் சொல்ல மறந்துவிட்டார். பேச்சின் இறுதியில் என்றும் நமது தலைவர் மூப்பனார் என்று குறிப்பிட்டார். அந்த நேரத்தில் மூப்பனார் தமிழக காங்கிரசின் தலைவர் பதவியில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பதவியில் இல்லை என்றாலும் நீதான் எம் தலைமை என சிவாஜி கூறி மூப்பனாரை உச்சி முகர்ந்து கொண்டார். விழா நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என இந்திரா வாழ்த்து தந்தி அனுப்பியிருந்தார்.
ஸ்தாபன காங்கிரஸை விட்டு விலகி சிவாஜி இ காங்கிரஸில் இணைந்தபோது சிவாஜியின் செயலை கண்டித்து அறிக்கை விட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் வெகு நாட்களுக்கு பின்பு சிவாஜியுடன் ஒரே மேடையில் காணப்பட்டார். திரிசூலம் படவிழாவில் நடிகர் திலகம் பேசிய நமது தலைவர் மூப்பனார்தான் என்று சொன்ன அந்த சொல் மீண்டும் தலைவராக அமர்த்தியது.